வணக்கம் நண்பர்களே. மதுரையிலிருந்து ஆறாயிரம் கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற லாவோ நாட்டுல பாண்டியர்களை பத்தின கல்வெட்டு கிடைச்சதுன்னு சொன்னா ஆச்சரியமா இருக்குல்ல?
இது தென்கிழக்கு ஆசியாவில் இருக்கிற பழமையான வழிபாட்டு தலங்கள்ல ஒண்ணு. பல நூற்றாண்டுகளா இங்க இருக்கிற இயற்கையான நீர் ஊத்துல இருந்து தொடர்ச்சியா நீர் சிவலிங்கத்தை குளிர்விக்கிற மாதிரி அமைஞ்சிருக்கிறது கூடுதல் சிறப்பு.
இன்னைக்கு லாவோ நாட்டுல சம்பசாக்ல இருக்கிற வாட்பூல தான் நான் இருக்கேன். இன்னைக்கு வீடியோவை முழுமையா பாருங்க. இதுவரையும் யாரும் பார்த்துடாத இந்த இடங்களை பத்தின பல தகவல்களை தெரிஞ்சுக்குவீங்க.
சம்பசாக் லாவோஸ் நாட்டோட தெற்கு பகுதியில இருக்கிற ஒரு அழகான கிராமம். இந்த கிராமம் இருக்கிற மாகாணத்துக்கும் சம்பசாக்குன்னு தான் பேருங்க. இந்த மாகாணம் தாய்லாந்தோட தரைவழி எல்லையை பகிர்ற ஒரு இயற்கை சூழ்ந்த மாகாணம். மயக்கிற மெய்காங் நதிக்கரையில பூக்காவ் மலையோட எழில் கொஞ்சிற அழகு, கண்கவர் அருவிகள், காப்பி தோட்டங்கள், இது தவிர பல அழகான இயற்கை நிறைஞ்ச இடம்தான் சம்பசாக். சம்பசாக் வெறும் எழில் கொஞ்சிற இடம் மட்டும் இல்லைங்க. அது இயற்கை, வரலாறு மற்றும் கலாச்சாரம் அழகா ஒன்றிணைஞ்ச ஒரு இடம். இந்த பகுதியோட இதய துடிப்பே யுனெஸ்கோ பாரம்பரிய சின்னமான வாட்பூ கோயில் தாங்க. இன்னைக்கு கூட சம்பசாக் கிட்டத்தட்ட காலத்தால அழியாத அமைதியான சூழ்நிலையை தக்க வச்சுக்கிட்டது வியப்பான ஒண்ணுதாங்க. பாரம்பரிய லாவோ மர வீடுகள், அமைதியான கிராம சூழல், நெல் வயல்கள், காவி உடையில இருக்கிற துறவிகள் மற்றும் பரந்த நதி, இப்படி அமைதியான கலாச்சார நிலப்பரப்பை கொண்டிருக்கு. நான் தாய்லாந்தோட உபான் ரச்சதானியில இருந்து கார்ல சம்பசாக்குக்கு போறேன். இது நூத்தி அறுபத்தி மூணு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. பிபுன் மன்சஹான்ல இமிகிரேஷனை முடிச்சிட்டு சம்பசாக்குக்கு போக கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் ஆயிருங்க. உபான்ல இருந்து ஒன்றரை மணி நேர பயணத்துக்கு அப்புறம் தாய்லாந்து லாவோஸோட எல்லை வந்துருச்சுங்க. அங்க இமிகிரேஷன் முடிக்க ஒரு அரை மணி நேரம் ஆச்சு. அதை முடிச்சிட்டு நான் வந்த கார்லயே தொடர்ந்து ஒரு மணி நேர பயணத்துக்கு அப்புறம் சம்பசாக் வந்து சேர்ந்தேங்க. இதுல பாதி பயணம் மெய்காங் ஆத்தங்கரையிலேயே தான் இருந்துச்சு. இந்த இடங்களோட அழகை ரசிச்சுக்கிட்டே வந்தது ஒரு தனி அனுபவமாவே இருந்துச்சு. அமைதியான கிராமப்புற வாழ்க்கை, காலியான சாலைகள், பரந்த நதி, சுற்றிலும் இருக்கிற மலைகள், நீரோடைகள், இப்படி மொத பார்வையிலேயே சம்பசாக் ஒரு இதமான தாக்கத்தை கொடுத்துச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்க.